மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா. அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
ஏம்பா நோய் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல நீ?
முன்னாடிலாம் ஏதாட்டும் ஒரு டான்ஸ் வைரல் ஆகும், இல்லாட்டா ஏதாட்டும் ஒரு டைலாக் வைரல் ஆகும், அதை போட்டு reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. ஏதாட்டும் ஒரு தற்கூரி வந்து தற்கூரி மாதிரி reels பண்ணுறான், அந்த reels எடுத்து இவங்க வந்து அதே ரீமிக்ஸ் பண்ணி தற்கூரி மாதிரியே reels பண்ணுறாங்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர், கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அங்கே பாரு.
பாட்டி, என்ன பாட்டி இது? என்னடி இது?
பாட்டிக்கு முடி மட்டும் தான் வயசாயிருக்கு தவிர பாடி எல்லாமே இன்னும் எங்கே தான் இருக்குது. நான் ஃபேஸை மட்டும் அப்படியே மறைச்சிட்டு பாடியை மட்டும் காமிச்சிருந்தா இங்கே இருக்க எல்லாருமே இது வாலிய பொண்ணுன்னு நினச்சிருப்பானுங்க.
கரெக்டா சொன்னீங்க.
ஆனால் ஒன்று, பாட்டி இந்த வயசுல கூட எவ்வளோ ஃபிட்னஸாக இருக்குது.
இதெல்லாம் கண்டுக்கப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
அதுதான் என்னடா பேச்சு?
நல்லா பழுத்து வச்சிரு. பல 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 பலன்னு பல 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 பல.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
நீங்கள் எதை நினச்சி உள்ளே வந்தீங்களோ அது கண்டிப்பாக நடக்காது மக்கனே. எதுக்குன்னா சனி பகவான் வந்து உங்கள் ராசியில் சேர் போட்டு உட்காந்துருக்கான், அதுவும் வந்து கால் மேலே கால் போட்டு.
தெரியாம போச்சு.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
உங்கள் உள் மனசை தண்ணியால் கழுவி நல்லா தொடச்சி வச்சுட்டு உங்கள் உள் மனசை தொட்டு சொல்லுங்க, இந்த பொண்ணு பண்ணுறதுல க்யூட்னு ஏதாட்டும் இருக்கா? க்யூட்டாக பண்ணுற பேரில் கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கு.
கிரிஞ்சுங்க கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டு தரலாங்க. சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி பேச்சு நான் பார்க்கல.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஆஹா, அவனா நீ?
புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
பேர் என்னப்பா சொன்னேன்?
கவரிமான் ராஜா.
இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, இருக்கவே கூடாது.
Meaning sir.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
இது உண்மையாவே பொண்ணா இல்லைன்னா பையனா? பையனா இருந்தா டேய் ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க, உங்களுக்கு இதை பண்றதுனால என்னடா நடக்க போகுது?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
செருப்பு பிஞ்சு போகும், பூரா பேர் வருவீங்க.
நல்லவதான், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் போவோம்.
நல்லா கொடுத்து வச்சவன் இவன் தான் பேக்கோட பாய் ஃப்ரெண்டு போல. இவ்வளோ நாள் வந்து பேக்கு வச்சு ஃபேமஸ் ஆக்கி விட்டது இவன் தான் போல. நல்லா மாமால பார்த்துட்டு இருந்திருக்கான் இவ்வளோ நாள்.
புரோக்கரா நீ? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சுடுவேன், பொம்பளை புரோக்கர் நீ.
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி, ஆம்ஸ் பாருங்க.
அம்மாடி இவங்கெல்லாம் அடிச்சேன்னா நெஞ்செலும்பே உடஞ்சிரும் போலயே. இவங்கள நம்ம வந்து பொண்ணுன்னு கண்டுபிடிக்கிறதே எப்படின்னா அவங்க தலையில் இருக்க முடி மட்டும்தான். அந்த முடி மட்டும் இல்லைன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே அவங்கள பாயின்னு தான் நினச்சிருப்போம்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
மாஸ்டர், என்னது இடுப்புல கோழி கூட கட்டிட்டு அலையறீங்க?
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
இந்த பொண்ணு கூட நம்ம பாளையவை ஆட விட்டுருந்தா சும்மா தமாசா இருந்திருக்கும். ஏன்னா இந்த பொண்ணுக்கு தான் பின்னாடி ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம பாளைய விட்டுருந்தா அடிச்சு அடிச்சு நல்லா சப்பையாக்கி விட்டுருப்பாரு.
என்ன லூசு பையனா நீ? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
குட்டி வாங்க, கிஃப்ட் பிடிங்க, பிரிச்சு பாருங்க.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் தம்பி. ஏய்,
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ஏய் போடுறா, அது போட்டுன்னு வச்சுக்கோ.
அவரே பெரிய கோளாறு, அவர்கிட்ட போய் இன்டர்வியூன்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டான் நம்ம ஒட்டக கழுத்து. தேவைதான் இவனுக்கு இந்த ஒட்டக கழுத்து. ஒரே ஒரு reels பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டோன்னு ரொம்ப தான் ஆடுறான்.
மெய்யாகுமா வேப்ப மெய்யாகுமா.
மனசார கட்டுறேன்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இதான் தாலி.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எங்க பார்த்தாலும் வண்ணமயமா இருந்த ஒரு வானவிழா சுத்திட்டு இருக்கு.
இவனுங்க எல்லாரும் இப்படி பண்றத பெருமையா நினைச்சிட்டு இருக்கானுங்க போல. டேய் சொன்னா புரிஞ்சுக்கங்கடா, கடவுள் வந்து ஆணை படைச்சது பொண்ணுக்காக, பெண்ணை படைச்சது ஆணுக்காக. ஆணுக்காக ஆணை படைக்கல, பெண்ணுக்காக பெண்ணை படைக்கல. நல்லா மண்டையில ஏற மாதிரி புரிஞ்சுக்கங்கடா.
என்ன வன்மம் வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.